வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் எல்லா விதமான நடிப்பையும் செஞ்சு வந்த வரப்போற நடிகர்களுக்கு எல்லாம் ஒரு டிக்ஷனரியா தன்னோட கடமையை பெர்ஃபெக்டா செஞ்ச சிவாஜியை கடவுள் தன் பக்கம் அழைச்சுக்கிட்ட வருஷம் ரெண்டாயிரத்தி ஒன்று. நடிப்புல விஸ்வ ரூபமான அந்த மகா நடிகனுக்கு சிலை அமைஞ்ச ஊர்கள் எப்ப வச்சாங்க அப்படிங்கிறத சொல்லத்தான் இந்த பதிவு. சிவாஜி காலமான பின்னால தமிழ்நாட்டில் தான் முதன் முதல்ல சிலை வச்சிருக்கணும். அதுக்கான வாய்ப்பு தமிழ்நாட்டுக்கு கிடைக்கல. புதுச்சேரி அந்த பேரை தட்டிட்டு போயிடுச்சு. புதுச்சேரி கவர்மெண்ட் அந்த காரியத்தை செஞ்சது. அன்னைக்கு புதுச்சேரி முதல்வராக இருந்த ரங்கசாமி அவர்கள் சிவாஜிக்கு முதன் முதலா சிலையை வச்சு சிவாஜிக்கு பெரிய கௌரவம் பண்ணிட்டார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி ஒரு காலத்துல சிவாஜி மன்ற தலைவராகவே இருந்தவர். பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறுல புதுச்சேரியில சிவாஜி சிலையை புதுவை முதல்வரே திறந்து வச்சார். பக்கத்து மாநில அரசாங்கமே சிவாஜிக்கு சிலையை வச்சு சிவாஜிக்கு பெருமை சேர்த்துச்சு. சிவாஜி சிலை திறப்பு விழாவையும் பெரிய அளவில் நடத்தி முடிச்சார் ரங்கசாமி. அதுக்கு பின்னால ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் தமிழ்நாட்டுக்கு சட்டசபை தேர்தல் நடந்துச்சு. திமுக தன்னோட தேர்தல் அறிக்கையில திமுக ஆட்சிக்கு வந்தால் சிவாஜிக்கு சிலை வைப்போம்னு ஒரு வாக்குறுதி கொடுத்துச்சு. திமுகவும் அந்த எலெக்ஷனை ஜெயிச்சிருச்சு. எலெக்ஷன் நடந்தது மே மாசம். ஆட்சிக்கு வந்த ரெண்டாவது மாசமே சிவாஜி சிலையை திறக்கிறதுக்கு கருணாநிதி முயற்சிகள் செஞ்சார். இந்த சிலை வைக்கிறப்பதான் எத்தனை பிரச்சனைகள் வந்துச்சு. தமிழ்நாட்டில் முதன் முதல் சிலை, அதுவும் ஒரே சிலை சிவாஜிக்கு வைக்க முயற்சிகள் நடக்கிறப்ப எத்தனை பிரச்சனைகளை கொண்டு வந்தாங்க. இந்த பிரச்சனைகள் ஆட்சியில் இருந்த ஒரு அரசாங்கத்துக்கு பெரிய சவாலா இருந்துச்சு. இதை எப்படி சொல்றதுன்னா, சிலை பிரச்சனை பத்தி கருணாநிதியே பேசின ஒரு விஷயத்தை சொல்றப்போ தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த சிலை மட்டும் இந்த இடத்துல அமையலேனா நான் என் உயிரையே விடுற சூழ்நிலை ஏற்படும்னு சொன்னார் இல்லையா, அதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். எப்படியோ எல்லா பிரச்சனைகளையும் சமாளிச்சு சிவாஜி சிலை திறப்பு விழாவை நடத்தி முடிச்சார் கருணாநிதி. அதுவும் பெரிய லெவல்ல பிரம்மாண்டமான கூட்டம் நடத்தி இந்த விழாவை நடத்தி முடிச்சார் கருணாநிதி. சிவாஜி சிலையை ஸ்பீடா திறக்க காரணம் சிவாஜி மறைவு நாளான ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி வந்ததால அந்த நினைவு நாளிலேயே அந்த சிலை திறப்பு விழாவை நடத்திடலாம்னு முடிவு எடுத்ததால. தமிழ்நாட்டில் இருக்கிற சிலைகளிலேயே ரொம்ப கம்பீரமான சிலைனா அது அந்த சிவாஜி சிலைதான். முதல்ல புதுச்சேரி மாநிலம், அடுத்தது தமிழ்நாடு. ஆந்திர மாநிலம் சத்தியவாடாவில் உள்ள நகரி பக்கத்துல நடிகர் திலகத்துக்கு சிலை வச்சு ஆந்திராவிலும் சிவாஜிக்கு சிலை அமைஞ்ச பெருமை கிடைக்குது. ஆந்திரா மாநில சிவாஜி ரசிகர்களே அமைச்ச சிலை இது. இந்த நகரியில காமராஜருக்கு பல வருஷங்களுக்கு முன்னால சிலை வச்சாங்க. அந்த காமராஜர் சிலையை திறந்து வச்சவர் சிவாஜி.
சிவாஜி காமராஜர் சிலையை திறந்து வைக்க ஆந்திரா போனப்போ சிவாஜிக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்து அசத்துனாங்க நகரி பகுதி சிவாஜி ரசிகர்கள். இந்த சிலை திறப்பு விழாவில் ராம்குமார், விக்ரம் பிரபு எல்லாம் பங்கேற்று சிறப்பு செஞ்சாங்க. விக்ரம் பிரபு முதன் முதலா திறந்தவெளி மேடையில பங்கேற்று பேசுனது இந்த விழாவில் தான். இந்த சிலை திறப்பு விழா நடந்தது இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பதினேழுல. அதுக்கப்புறம் மதுரையில மு க அழகிரி தலைமையில சிவாஜி சிலை திறப்பு விழா மிக பிரம்மாண்டமா நடந்துச்சு. இந்த சிலை திறப்பு விழா நடந்த தேதி நாலு பத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது. மதுரை அம்பேத்கர் ரோட்டில் கக்கன் சிலைக்கு பக்கத்துல சிவாஜி சிலை வச்சாங்க. இந்த விழாவில் பங்கேற்ற நடிகர்கள் கமலஹாசன், நெப்போலியன், விஜயகுமார், சசிகுமார், வடிவேலு. இதுக்கு முன்னால ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தஞ்சாவூர்ல சிவாஜிக்கு சிலை அமைக்கப்பட்டது. இந்த சிலை அமைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சவர் சசிகலா நடராஜன். இந்த சிலையை திறந்து வச்சவர் நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன். பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கடலூர்ல காமராஜர் சிவாஜிக்கு சிலைகள் வைக்கப்பட்டன. இந்த விழாவில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி, காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசு எல்லாரும் கலந்துகிட்டாங்க. ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழுல வேலூர் மாவட்டம் காங்கேயநல்லூரிலும் சிவாஜிக்கு சிலை நிறுவப்பட்டது. மிக பிரம்மாண்டமான கூட்டம் கூடிய விழாவா இது இருந்துச்சு. நடிகர் திலகத்தின் தனிப்பட்ட செல்வாக்க இந்த சிலை திறப்பு விழா காட்டுச்சு. மதுரை மேலூர்ல சிவாஜி ரசிகர்கள் சிவாஜிக்கு மார்பளவு சிலை வச்சிருக்காங்க. ரெண்டு பக்கமும் யானை தந்தம் இருக்கிற மாதிரி அமைக்கப்பட்ட வடிவமைப்பு. அன்னையிலம் வீட்டில் இருக்கும் தந்தத்தை மனசுல வச்சு உருவாக்கப்பட்டது இந்த சிலை. சிவாஜி ரசிகர்களால் வாணியம்பாடியிலும் ஊத்தங்கரையிலும் சிலைகள் வைக்கப்பட்டன. நாமக்கல்லிலும் சிவாஜி ரசிகர்களால் ஒரு சிலை வைக்கப்பட்டதாக செய்தி உள்ளது. இந்த சிலைகள் வெண்கல சிலைகள் அல்ல. சென்னை சாந்தி திரையரங்கம் இடிக்கப்பட்டு வணிக வளாகமாக மாற்றிய பின் அந்த வணிக வளாகத்தில் நடிகர் திலகத்தின் மார்பளவு சிலை வைக்கப்பட்டது. மெரினா கடற்கரையில் கருணாநிதியால் வைக்கப்பட்ட சிலை அகற்றப்பட்டு அந்த சிலை நடிகர் திலகம் சிவாஜி மணிமண்டபத்தில் மாற்றப்பட்டது. கடற்கரை சிலை சேதமடைந்ததால் மணிமண்டபத்தில் வேறு சிலை வைக்கப்பட்டதாக தகவல் சொல்லப்பட்டது. இலங்கை ரசிகர்களும் சிவாஜிக்கு சிலை வைக்க முயற்சிகள் எடுத்ததாக பல வருடங்களுக்கு முன்பாக செய்திகள் வந்தன. ஆனால் அது பற்றி ஆதாரப்பூர்வமாக அறிய முடியவில்லை. எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திருச்சியில் சிவாஜி சிலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. பதினாலு வருஷங்களுக்கு முன்பே அமைக்கப்பட்ட சிலை இது. பல பிரச்சனைகளுக்கு பின்னால சிவாஜி ரசிகர்களோட கடும் போராட்டத்தால இந்த சிலை திறக்கப்பட்டது. இதுவரை நடிகர் திலகம் சிவாஜிக்கு புதுச்சேரி, ஆந்திரா, தமிழகம் உள்பட பதினான்கு சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இது நடிகர் திலகம் என்ற கலைஞன் என்பதற்காக மட்டுமல்ல, ஒரு சிறந்த தேச தொண்டு ஆற்றியவர் என்பதற்காகவும் இந்த சிறப்பு அமைந்துள்ளது. இனி எந்த நடிகனுக்கும், ஏன் எந்த தலைவனுக்கும் கூட இத்தகு சிறப்பும் பெருமையும் அமையாது என்பது உறுதி.
ஒளி வீசு விளக்கு.